Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சோயா கறி தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் குழம்பை விட நல்ல டேஸ்டாக இருக்கிற மாதிரி இந்த மீல் மேக்கர் கறியை சூப்பராக செஞ்சிடலாங்க. குக்கர் விசில் வரும்போதே வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான இந்த மீல் மேக்கர் கறியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தேங்க. அதை நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமாக பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இது கூடவே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் போல் குருமிளகு, அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கிறேன். இதோடவே 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக 6-7 வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே 2 சில்லு தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டு வரணுங்க, நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, தேங்காய் சேர்த்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வறுத்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சப்பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த மசாலா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு மீல் மேக்கர் கறியை குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். 4-5 கிராம்பு, சின்னதாக ஒரே ஒரு ஏலக்காய் வாசத்துக்காக சேர்த்துக்குவோம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டானதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலையும் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்ச மசாலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல அந்த ஆயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம ஊற வச்சு புழிஞ்சு வச்சிருக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மசாலோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
மிக்சி ஜாரை அலசி நான் 1 கப் போல தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் போல சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. மீல் மேக்கரும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பாருங்க, 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். உருளைக்கிழங்கும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. மீல் மேக்கரும் ரொம்பவே சாஃப்டாக இருந்ததுங்க. குக்கர் விசில் வரும்போதே அப்படியே கறி குழம்பான்னு எல்லாரும் கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போலவே மீல் மேக்கர் கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சப்பாத்தி, தோசை, இட்லியோடையும் சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே போல மீல் மேக்கர் கறியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.